சுக்கிரன் முக்கால் சுபர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உச்ச குரு, சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய குரு, பௌர்ணமியாக இருக்கக்கூடிய சந்திரன், இவர்கள் தரக்கூடிய சுப பலன்களில் அறுபது சதவிகித பலன்களை சுக்கிரன் தருவார். ஐம்பது என்றதான் கரெக்டாக இருக்கும். ஏனென்றால் இதற்காகத்தான் சுக்கிரனுடைய ஒரு கண் குருடு என்கின்ற சுக்கராச்சாரியார் வாமன பலி சக்கரவர்த்தி வாமன அவதாரத்துடைய கதை இதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். விஷ்ணு பகவான் வந்து வாமன அவதாரம் எடுத்து எல்லாவற்றையும் கொடு என்று கேட்கும் பொழுது மகாபலி சக்கரவர்த்தி மனமுவந்து தான தாரை வார்த்து கொடுக்க போகும்போது சுக்கிர ஆச்சாரியார், அவனுடைய குலகுருவான ராஜகுருவான சுக்கிர ஆச்சாரியார் அந்த வண்டாக மாறி அந்த கமண்டல பாத்திரத்தில் நீர்வார்க்கும் பாத்திரத்தில் மாறிக்கொண்டார். தர்ப்பை புல்லெடுத்து அங்கே குத்த சுக்கிர ஆச்சாரியாரின் ஒரு கண்ணு, சுக்கிரனுடைய கண்ணு ஒரு கண்ணு குருடாயிடுச்சு அப்படின்ற கதைகள்லாம் புராணத்தில் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு கண் என்றால் நமக்கு அரை பார்வை, இரண்டு கண் என்றால் முழு பார்வை. குருவை பற்றிய கதைகள் எதுவும் சொல்லப்படவில்லை. இங்கே நாம இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், குருவின் பார்வை நிறை முழுமையான பார்வை, சுக்கிரனின் பார்வை குருவை விட அரை பார்வை. அவ்வளவுதாங்க விஷயம்.